குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ வரைக்குமே வந்து இறந்துட்டாருங்கிறத நம்பவே முடியல. இப்படி இந்த மாதிரி நடந்துச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் அவர் வந்து சிரிக்க வச்சுட்டு இருந்தாரு. இப்போ வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அழுகுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு. அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி வரவும் முடியல.
மா, ஒரு நாள் வரும், உன் பையன் என்ன சாதிச்சாங்கிறத ஊரே வந்து உன்கிட்ட சொல்லும்.
என்ன தோணுதுன்னா, இவர் வேகமாக போய் அப்படி விழுந்து இப்படி டெத் ஆகுதுங்கிறது என்னால் நம்பவே முடியல. அந்த இடத்துல வந்து வேற எதுலையாவது லாரியிலையோ இல்லை பஸ்ஸுலையோ இது அவங்க பின்னாடி வந்து விட்டுருந்து அவங்க நிற்காம போயிட்டாங்களா இல்லை வேற ஏதாவது நடந்துச்சா அப்படிங்கிறதான் ப்ரோ எனக்கு அந்த இடத்துல தெரியல ப்ரோ. ஒரு வேகமாக போய் ஒரு பாலத்தில் இடிச்சனால இந்த அளவுக்கு ஆகும் அப்படிங்கிறது நம்ப முடியல. வேகமாக போகிற மனுஷனும் வந்து இவர் கிடையாது. ஒரு அறுபது ஐம்பது அவ்வளோதான் ப்ரோ போவாங்க. டூ ஹண்ட்ரட் சிசி பைக்கு நான் சொல்லுவேன், கொஞ்சம் வேகமாக வாங்கண்ணா அப்படின்னு சொன்னா முக்கி பொறுமையாக போகலாம் முக்கி அப்படின்னு தான் சொல்லுவார். அறுபதுக்கு மேலே போக மாட்டார்.
நிறைய பேரோட கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, அது வந்து இஸ்லாமிய முறைப்படி நடந்துச்சு. சோ அவர் வந்து அவர் இஸ்லாம் தானா? இல்ல எதனால அந்த ஒரு இஸ்லாம் முறைப்படி அந்த விஷயம் நடந்துச்சு?
ஒரு வீடியோவை பார்த்து இந்த குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து சாப்பாடு ஊட்டிவிட்டு அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க ப்ரோ. இப்போ அந்த வீடியோலாம் திரும்பி வருமா இல்லை இவர் வருவாரா அதெல்லாம் தான் ப்ரோ நம்பவே முடியல. இவர் இறந்துட்டாருங்கிறது இப்போ வரைக்கும் வந்து அக்செப்ட் பண்ண முடியாத ஒன்றும் ப்ரோ.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் ப்ரோ. கடந்த இரண்டு நாட்களாகவே இன்ஸ்டா ரொம்ப பிரபலமா இருந்த இருக்கக்கூடிய rahul tiky அவர்கள் வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி தான் எல்லாரையுமே வந்து ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி இறந்தாரு, எதனால அப்படின்னு சந்தேகம் நிறைய கிளம்பிக்கிட்டே, ஏன்னா நிறைய கேள்வியா இருக்குது. ரொம்ப தினமும் வந்து வீடியோ போட்டு எல்லாரையும் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இப்ப நம்மளோட இல்லை அப்படிங்கிற விஷயம். ஸோ எப்படி எப்படி இறந்தாரு, எப்ப அது?
ப்ரோ முந்தா நேற்று நைட்டு தான் ப்ரோ ஒரு பத்தரை மணிக்கு பைக் வந்து ஆக்சிடென்ட் ஆகி தான் வந்து இறந்துட்டாரு
வீட்டுல இருந்து போனவங்களா இல்ல வந்து வேற ஏதாச்சும் வெளி நிகழ்ச்சி ஏதாச்சும் போயிட்டு வந்தாங்களா?
ப்ரோ. அதெல்லாம் எதுவும் இல்லை ப்ரோ. வீட்டிலேருந்து நேராக போனார். வீட்டிலேருந்து போய் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ணியை போய் கூட்டிகிட்டு வரலாம், வீட்டுக்கு கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போனார். இந்த மாதிரி எதிர்பாராம வந்து நடந்துருச்சு. ஆனால் வந்து பைக்கில் வேகமாக போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து அவர் வேகமாகலாம் போக மாட்டார் எப்பயுமே. பைக் வந்து கண்ட்ரோலை வந்து இழந்து போயிட்டு அடிச்சிருச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது
இல்ல எப்ப எப்பவுமே அந்த டைத்துக்கு தான் போவாங்களா? வெளியில எல்லாம் போற மாதிரி இருந்தா அண்ணி அவங்களை கூட்டுறதுக்காக, ஐ மீன் அவங்க ஒய்ஃபை கூட்டுறதுக்காண்டி போறதுக்கு அப்படிதான் போவாங்களா? இல்ல வந்து அன்னைக்குதான் புதுசா அந்த டயத்துக்கு போனாங்களா வெளியில?
ப்ரோ. இல்லை ப்ரோ, புதுசாக தான் அந்த டைமில் வந்து போனார். ஏன் ஆனால் வந்து டென் தேர்ட்டிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதுங்கிறது நம்ப முடியல. அந்த டைமில் வந்து எப்படி போனார் என்ன ஏதுங்கிறது சரியாக தெரியல யாருமே. நான் என்னன்னா ப்ரோ, நான் மதுரைக்கு வந்து மாலை போடுறதுக்கு வந்து போயிட்டேன். மதுரைக்கு போயிருக்கும் போது வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு
சோசியல் மீடியால சொல்றாங்க அவர் வந்து ட்ரிங்க் பண்றாரு, அது ட்ரிங்க் பண்றதுனாலதான் மேபி இந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கலாம். ஃபேமிலிஸ் ஏதாச்சும் சண்டை இருந்துச்சா, இல்ல ஃபேமிலி சண்டைனால தான் ட்ரிங்க் பண்ணியிருக்காரு, அதனால இந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்களே. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மையான தகவல்?
ஒரு ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை ப்ரோ. ரெண்டாவது ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணிட்டு அவர் ஓட்டவும் மாட்டார், அப்படிலாம் இருக்கவும் மாட்டார். ட்ரிங்க்ஸ்லாம் வந்து பண்ணவே மாட்டார். ஃபேமிலிக்குள்ள வந்து பிரச்சனைங்கிறது நடக்கிறது தான், அது வந்து நார்மலாக நடக்கிறது தான். இந்த எனக்கு என்னன்னா ப்ரோ, எப்படி இந்த மாதிரி நடந்துச்சு? இப்போ வந்து எல்லாத்தையும் அவர் வந்து சிரிக்க வச்சுட்டு இருந்தாரு. இப்போ வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அழுகுற அளவு கொண்டு வந்துட்டாரு. அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி வரவும் முடியல.
ஸோ அப்போ வந்து இல்ல ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்துச்சு அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து உங்களோட ஷேர் ஆச்சும் பண்ணியிருக்காரா? இல்ல ஏன்னா திடீர்னு இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப மன வலியா தருது.
ப்ரோ ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் அந்த அளவுக்கு பெரிய ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை ப்ரோ. அவர் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் ப்ரோ இருந்தார், நல்லா தான் எப்பயுமே இருந்தார். அண்ணி ஆகட்டும் அம்மா ஆகட்டும் எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எல்லாமே நல்லா தான் ப்ரோ போயிட்டு இருந்துச்சு. இது திடீர்னு நடந்தது வந்து நம்பவே முடியல. எப்படி இப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, எதனால் இப்படி ஆச்சு, அது எதுவுமே வந்து சரியாகவே தெரில ப்ரோ. கடைசி வரைக்குமே அவர் ஆக்சிடென்ட் ஆனதே வந்து எதிர்பார்க்காம இருக்கிற மாதிரி தான் ப்ரோ இருக்கு.
எப்படி தகவல் தெரியும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு? உடனே தகவல் வந்துருச்சா? இல்ல வந்து வேற வந்து வேற யாராச்சும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தகவல் வந்துச்சா? ஐ மீன் அவங்க வந்து இப்ப ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம்
எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் ப்ரோ தகவல் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அங்கே போக போகவே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் தகவல் சொன்னாங்களா? இல்ல வந்து அந்த ஸ்பாட் அங்க ஆக்சிடென்ட் இருந்த இடத்துலயே உங்களுக்கு தகவல் வந்துருச்சா வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம்?
ப்ரோ இல்லை, அங்கேருந்து போக போக வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்கிறது ஆக்சிடென்ட் ஆன கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து சொல்லிட்டாங்க. போக போக வந்து இந்த மாதிரி இறந்துட்டாரு அப்படின்னு வந்து எனக்கு இன்னொருத்தர் வந்து கால் பண்ணி சொல்கிறாரு. ஆனால் வந்து அப்போவுமே வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறது வந்து நம்பவே முடியல. எப்படி இறந்தாரு, இல்லை யாராவது ஏதாவது சொல்கிறாங்களா, இல்லை அவர் வந்து நல்ல ஒரு ஃபேமில் இருக்கனால இப்படி சொன்னால் வந்து ட்ரெண்ட் ஆயிடுவாங்க அப்படின்காக சொல்கிறாங்களா, எதுவுமே வந்து புரியல. அந்த ஒரு ரெண்டு நாளே வந்து இப்போ வரைக்குமே வந்து இறந்துட்டாருங்கிறத நம்பவே முடியல
உங்களை போலதான் இப்ப அவர் ஃபாலோ பண்ற எல்லா ஃபேன்ஸுக்குமே அந்த ஒரு விஷயம் இருக்கு. எல்லாருமே வந்து அந்த போஸ்ட்ல கீழே போயிட்டு அஹ் நம்ப முடியல, இது வந்து இதை எப்படி ஏத்துக்கிறதுன்னு தெரியல ஒரு விஷயம். உங்களை பார்த்து சிரிச்சோம், இப்ப உங்களால நாங்க அழுகுறோம் அப்படிங்கிற நிறைய ஒரு விஷயத்த சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப நெருடலா இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா சோசியல் மீடியால இப்படி ஒரு தகவல் வெளில வர்றது நீங்க எப்படி பாக்க? அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுவாரா உண்மையிலே? இல்ல வந்து ஏன்னா அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணி தான் இறந்திருக்காரு நிறைய சொல்றாங்க வெளியில.
ப்ரோ. அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச சான்ஸே கிடையாது ப்ரோ. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டுலாம் வந்து இறந்துருக்க சான்ஸே இல்லை. மேபி ப்ரோ எனக்கே வந்து சொல்லுவார். நான் ஆக்சுவலாக வந்து நான் லடாக்கு நேபாளில் வந்து போயிட்டு வந்துட்டு பைக் ஸ்டண்ட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். வீலிங்கில் கூட ஒரு சில இஷ்யூ ஆச்சு என் நேமில். அதுக்கப்புறம் முகி வீலிங்கில் அடிக்காத, பைக்கில் ஸ்பீடாக போகாதன்னு எத்தனையோ பேர்த்துக்கு ப்ரோ எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி என்கிட்டயே சொல்லுவார், பைக்லாம் வேகமாக போகாத அப்படின்னு. இவர் அதெல்லாம் பண்ணியிருக்க சான்ஸே இல்லை ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வீடியோவை பார்த்து சின்ன சின்ன குழந்தைங்க அவங்கெல்லாம் வந்து காமெடி வீடியோ பார்த்து சாப்பாடு ஊட்டி அதெல்லாம் வந்து காதுலாம் எத்தனை வாட்டி தெரியுமா ப்ரோ, அத்தனை பேர் வந்து சொல்லி கேட்டு அப்படிலாம் இருந்தவர் இப்போ வந்து அவர் இறந்துட்டாருங்கிறதே வந்து நம்பவே முடியல.
ஓகே. எத்தன வருஷம் ஆச்சு ப்ரோ? ஐ மீன் எவ்வளோ நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு? லவ் மேரேஜா இல்ல எப்படி அவங்களுக்கு?
கரெக்டாக ஒன்றரை வருஷம் ஆகுது ப்ரோ. லவ் மேரேஜ் வந்து லவ் மேரேஜ் தான். அவங்க அம்மா வச்சு அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தான் பண்ணாங்க. கரெக்டாக ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது. எனக்கு வந்து ஒரு ஒன்றே கால் வருஷமாக தெரியும். மேரேஜ் ஆகி ஒரு ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ராகுல் அண்ணா வந்து அப்போ தான் தெரியும்.
ஸோ எப்படிப்பட்ட நபர் உங்க நீங்க சொல்றீங்க கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷமா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ பழகும் போதும் சரி, அ குடும்ப வாழ்க்கை நண்பரோட பழகும் போதும் சரி, எப்படிப்பட்ட நபர் அ அவர்கள்?
ப்ரோ அவரை சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லை ப்ரோ. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பர்சன். ரோட்டில் யாராவதுக்கு ஒரு உதவினா ப்ரோ ஃபஸ்ட்டு போய் நிற்பார் ப்ரோ. அவங்க போகிறவங்க வண்டியில் பெட்ரோல் இல்லையா, பெட்ரோல் வாங்கி வந்து கொடுத்துட்டு போவார். சாப்பாடு இல்லையா, சாப்பாடு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. ஏதாவது ஒன்று யாருக்காவது போகிற வண்டியில் கீழே மூட்டை கீட்டை விழுந்துருச்சுன்னா தூக்கி வச்சுட்டு போவார். ஒரு தங்கமான ஒரு மனுஷன் ப்ரோ. உண்மையாலும் நல்லவங்களை தான் வந்து கடவுள் சோதிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ப்ரோ. இவர் அவ்வளோ உதவி பண்ணி எத்தனையோ பேர்த்துக்கு வந்து இவரை பொறுத்த வரைக்கும் ப்ரோ நல்லது மட்டும்தான் ப்ரோ. நல்லது பண்ணி நல்லது பண்ணி நல்லது பண்ணி கடைசியில் வந்து இப்படி ஆயிட்டாரு ப்ரோ. உண்மையாக சொல்லணும்னா அதான் ப்ரோ.
எப்படி அவங்க ஃபேமிலிக்குள்ள இந்த விஷயம் இருக்குது? ஏன்னா ஒரு நண்பரா நீங்க இருக்கும்போது இவ்வளோ உடைஞ்சு இருக்கும்போது ஃபேமிலில எப்படி இத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அவங்க? ஏன்னா அ அவங்கள பார்க்க முடியாத தருணம் எல்லா ஃபேன்ஸுக்கும் வந்து என்னன்னா, அவங்க ஃபாலோ பண்றவங்களுக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்காங்களா? அவங்க குடும்பம் சேஃபா இருக்காங்களா? அவங்க குடும்பம் எப்படி இருக்காங்க? அந்த ஒரு பதட்டம் தான் இருக்கு. அவங்க குடும்பத்துல இப்ப எப்படி இருக்காங்க?
ஸோ யாராக இருந்தாலும் பையன் இல்லைன்னா அது வந்து எப்படி ப்ரோ இருக்கும்? அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா ப்ரோ? சொல்லுங்கள். அது வந்து அவங்க அம்மாவுக்கு மட்டும் இல்லை ப்ரோ, எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேர் இழப்பு ப்ரோ. எத்தனையோ பேர் வந்து ப்ரோ ஒரு டென்ஷன் ஆகுதா, ஒரு கடுப்பாகுதா, ஒரு வீடியோ வந்து உள்ளே போய் உட்காந்து பார்த்தா அது எல்லாமே தெளிவாயிரும் ப்ரோ. சின்ன சின்ன குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டு அப்படிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க ப்ரோ. இப்போ அந்த வீடியோலாம் திரும்பி வருமா, இல்லை இவர் வருவாரா, அதெல்லாம் தான் ப்ரோ நம்பவே முடியல. இவர் இறந்துட்டாருங்கிறது இப்போ வரைக்கும் வந்து அக்செப்ட் பண்ண முடியாத ஒன்றும் ப்ரோ.
அவங்க இறுதி சடங்கோட வீடியோஸ் நெறைய நாங்க பார்த்தோம். நெறைய சோசியல் மீடியால வந்துச்சு. பார்க்கும்போதே கண்ணு ரொம்ப கலங்குச்சு. ஆனா அ நெறைய பேரோட கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, அது வந்து இஸ்லாமிய முறைப்படி நடந்துச்சு. சோ அவர் வந்து அவர் இஸ்லாம் தானா? இல்ல எதனால அந்த ஒரு இஸ்லாம் முறைப்படி அந்த விஷயம் நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை ப்ரோ. இப்போ வந்து லவ் மேரேஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து அப்பா அம்மா இருக்காங்க. இப்போ அம்மா கிறிஸ்டினாவும் அப்பா வந்து இந்துவாக இருக்காங்க. அந்த மாதிரி தான் ப்ரோ. இப்போ வந்து அவங்க அம்மா சைடு வந்து முஸ்லீமு முஸ்லீமு, அப்பா வந்து இந்துவாட்டிருக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு ப்ரோ. மேபி எனக்கு வந்து சரியாக தெரியல. ஆனால் வந்து அவங்க லவ் மேரேஜ் தான் ப்ரோ, அது எனக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த மாதிரி நடந்திருக்கு ப்ரோ.
ம். ஸோ ஏன்னா அந்த அந்த இறுதி சடங்க பார்க்கும் பொழுது அ உண்மையிலேயே வந்து ஏதோ ஐயோ! ஒரு வேள பொண்ணு கல்யாணம் பண்ண பொண்ணு தான் வந்து இந்த அந்த முறைப்படி பண்ணியிருக்காங்களா? அப்படிங்கிற கேள்வி நெறைய பேர்ட்ட வந்துச்சு. ஏன்னா நான் ராகுல்ங்கிற பேரு நார்மலா ஹிந்து அண்ட் கிறிஸ்டியன் நேம் தான். ஸோ பட் இருந்தாலும் அப்படி ஒரு இருக்கும்போது யாருக்கும் கேள்வி இருந்துச்சு. ஸோ அ எப்படி நண்பர்கள் நீங்க அத எடுத்து தாங்கிக்கிட்டீங்க? ஏன்னா உடனடியாக அந்த செய்தி வரும்பொழுது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ப்ரோ முந்தா நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் தூங்கவே இல்லை ப்ரோ. நேற்றுக்கு ஃபுல்லாக சாப்பிடல, காலையில தான் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டேன். அது வந்து கொஞ்சம் கூட வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல ப்ரோ. ஒரு கூட இருக்கிற மாதிரியே தான் இருக்காரு. ஆனால் ப்ரோ அவர் நல்லதுதான் ப்ரோ பண்ணாரு, நல்லா தான் ப்ரோ இருப்பார் என்றைக்குமே. ஆனால் வந்து இப்படி ஆயிட்டாரு, இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே வந்து முடியல. எப்படி இறந்தாரு, எதனால போனாரு, அண்ணியை கூட்டு வரேன்னு சொல்றே போய் அண்ணியை கூட்டு வரேன்னு போய் தான் ப்ரோ இந்த மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலாக.
இந்த அ அ அண்ணி அவங்க எப்பவுமே அவங்க ஒய்ஃப் தானே அண்ணின்னு சொல்றீங்க நீங்க. ஸோ ஓகே. அவங்க எப்பவுமே டென் தேர்ட்டி டென் தேர்ட்டிக்கு மேல தான் வீட்டுக்கு வருவாங்களா? இல்ல அப்ப ஏதாச்சும் வெளில எங்கேயாச்சும் போயிருந்தாங்க?
இல்ல இல்ல அவங்க அம்மா வீட்டுல வந்து அவங்க இருந்தாங்க. இவர் போய் சேஃபா போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் போனாரு.
Okay, okay. ஐ மீன் அது வந்து ஏதாச்சும் ஃபேமிலி ப்ராப்ளம்னால அவங்க மா வைஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்களா? இல்ல நார்மலா எப்பவுமே போயிட்டு வர்றதானா அவங்க ஒய்ஃபா?
இல்ல ப்ரோ, கிளாஸ் இந்த மாதிரிலாம் போவார்ல. இப்போ இவரும் இவங்களும் வந்து தனியா இருக்காங்கல்ல. தனியா இருக்கும்போது இப்போ யாரா இருந்தாலும் ஒய்ஃபை தனியா வீட்டுல விட்டுட்டு போக மாட்டாங்க. அதனால வந்து அம்மா வீட்டுல விட்டுட்டு போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ.
அ இன்னொரு கேள்வியும் இருக்கு. நெறைய பேர் வந்து சோசியல் மீடியால சொல்றதுன்னா, அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப நாளா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்த மாரி ஃபீலா இருந்துச்சு. அவர் போடுற அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து மன அழுத்தம் அவருக்கு இருந்திருக்குமோ அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் கேட்கப்படுது. ஏதாச்சும் கொஞ்சம் கடந்த கொஞ்ச நாளா ஏதாச்சும் சோகமா ஏதாச்சும் இருந்தாங்களா? ஏதாவது ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏதாச்சும் அவருக்கு இருந்துச்சா? அப்படிங்கிற கேள்வியும் வைக்கிறாங்க.
பிரச்சனை அப்படிலாம் எதுவும் இல்லை ப்ரோ. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம்ல இருந்துச்சு, முன்னாடி இருந்துச்சு. அதனால வந்து அப்படி இருந்தாங்க, அவ்வளோதான். மித்தபடி இப்போ ரீசெண்ட் டைம்ல எல்லாம் வந்து கரெக்டாக தான் ப்ரோ இருந்தார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. நார்மலாக தான் இருந்தார். இது வந்து எதிர்பாராமல் நடந்தது தான். அவர் ஸ்பீடாக போயோ இல்லை வந்து சரக்கு அடிச்சுட்டு போய் விழுந்துட்டாரோ இல்லை ஹெல்மெட் போடாமல் போயிட்டாரோ, சோசியல் மீடியாவில் வந்து ஏகப்பட்டது வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு, சரக்கு அடிச்சுட்டு போய் விழுந்துட்டாரு, ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போடாமல் போயிட்டாரு அப்படிலாம் வந்து நிறைய சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து மேபி எதுவுமே கிடையாது ப்ரோ.
இப்ப அவங்க ஏதாச்சும் ஹெல்மெட் போட்டிருந்தாங்களா பைக்ல போகும்போது? ஏன்னா ஹெல்மெட் போடாம கீழ விழுந்துட்டாங்க. அதனால தான் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எந்த இடத்துல உண்மையிலே அடிபட்டிருந்துச்சு உடம்புல? எப்படி இருந்துச்சு? அ
ப்ரோ கவுந்தப்பாடி ரோடு போகிற வழியில ப்ரோ, கவுந்தப்பாடி போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி எலிஸ்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பாலத்தில் தான் வந்து அடிபட்டு இருந்தது. அங்கே தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஹெல்மெட் போடாமல் போகல ப்ரோ, ஹெல்மெட் போட்டுட்டு தான் வந்து போனார். ஹெல்மெட் போடாமலாம் அவர் என்னைக்குமே போக மாட்டார். சின்ன ஒரு கடைக்கு போகணுன்னாலும் ஹெல்மெட் போட்டுட்டு தான் போவார். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் ஃபேமு, இவர் போனாவே வந்து தெரிஞ்சிடும் எல்லாத்துக்கும். அதனாலேயே வந்து இவர் ஃபுல்லாக ஹெல்மெட் போட்டுட்டு தான் வந்து போவார். ஹெல்மெட் போடாமல் போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் ட்ரிங்க்ஸ் பண்ணாரு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க, என் காதுக்கு இப்போ வரைக்கும் வந்து அந்த மாதிரி யாரும் சொல்லலை. நீங்கள் சொல்கிறீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து சான்ஸே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேகமாக போயிருக்கிறதுக்கும் சான்ஸே கிடையாது. ஏன்னா வந்து நான்லாம் வேகமாக போகும்போது கூட முக்கிய மெதுவாக போ, ஏதோ ஒன்று ஆயிரும், யார் பார்த்துக்குவா, இப்படி இருக்கீங்க, வேகமாக போகாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் காதில் கேட்டிருக்கேன். இவர் வந்து வேகமாக போனாருங்கிறப்போ என்னால் நம்பவும் முடியல. வேகமாக போயிருக்க சான்ஸு கிடையாது
ஆக்சிடென்ட் எப்படி ப்ரோ நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வேகமா போயிருக்க மாட்டான்னு சொல்றீங்க. சோ அ இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ அத எப்படி நீங்க பாக்குறீங்க? ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னா, அப்ப எப்படி அத எடுத்துக்கிறீங்க? ஏதாச்சும் வேற ஏதாச்சும் காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ப்ரோ அது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவர் வேகமா போய் அப்படி விழுந்து இப்படி டெத் ஆகுதுங்கிறது என்னால நம்பவே முடியல. அந்த இடத்துல வந்து வேற எதுலயாவது லாரியிலயோ இல்ல பஸ்ஸுலயோ இது அவங்க பின்னாடி வந்து விட்டுருந்து அவங்க நிக்காம போயிட்டாங்களா இல்ல வேற ஏதாவது நடந்துச்சா அப்படிங்கறதான் ப்ரோ எனக்கு அந்த இடத்துல தெரியல ப்ரோ. அதுதான் இவர் வேகமா போய் ஒரு பாலத்துல இடிச்சனால இந்த அளவுக்கு ஆகும் அப்படிங்கறது நம்ப முடியல. வேகமா போற மனுஷனும் வந்து இவர் கிடையாது. வேற ஏதாவது லாரி பஸ் அந்த மாதிரி மேலே ஈது ஏதாவது விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு நிக்காம நைட் டைம்னால அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்களா என்ன ஏதுதான் ப்ரோ.
சிசிடிவி கேமராச்சும் இந்த ரோட்ல ஏதாச்சும் பார்த்தீங்களா? ஏதாச்சும் இருந்துச்சா? அதுல செக் பண்ணீங்களா?
ப்ரோ இல்லை ப்ரோ, சிசிடிவி அந்த மாதிரிலாம் வந்து நான் போய் பார்த்த வரைக்கும் அந்த இடத்துல எதுவும் இல்லை. சிசிடிவி இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் ப்ரோ, என்னாச்சு ஏது அப்படிங்கிறது முழுசா தெரிஞ்சிருக்கும். நைட் டைம்னால யாருக்கும் எதுவும் அவ்வளோக்கா தெரியல ப்ரோ.
எந்தெந்த இடத்துல ப்ரோ உடம்புல அடிபட்டு இருந்துச்சு? சில பேர் சொல்றாங்க ப்ளீட் ஆச்சு நோஸ்ல இருந்து அப்படிலாம் சொன்னாங்க. சில பேர் வந்து கையெல்லாம் ரொம்ப அடிபட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல அடிபட்டு இருந்துச்சு?
நல்லாவே பட்டிருந்துச்சு ப்ரோ. கையெல்லாம் முன்னாடியெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் பார்க்கவே முடியல ப்ரோ. ரொம்ப ஒரு கஷ்டமா போயிடுச்சு. எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு என்னால் நம்ப முடியாத ஒன்று வந்து ஆக்சிடென்ட் ஆனது. அதுக்கு மேலே வந்து இவரு போய் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லும்போது என்னால் நம்பவே முடியல ப்ரோ. ஒரு அறுபது ஐம்பது அவ்வளோதான் ப்ரோ போவாங்க. டூ ஹண்ட்ரட் சிசி பைக்கு நான் சொல்லுவேன், யமகா பைக் தான் நான் வச்சிருக்கேன். நான் கொஞ்சம் வேகமாக வாங்கினா அப்படின்னு சொன்னா முக்கி பொறுமையாக போகலாம் முக்கி அப்படின்னு தான் சொல்லுவார். அறுபதுக்கு மேலே போக மாட்டார். நியூஸ்லாம் வந்து வேகமாக போனனால சாலையில் விபத்தாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்பவே முடியல ப்ரோ இது மட்டும்.
Okay bro. எங்களோட வந்து கலந்துக்கிட்டு உங்க கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.